வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்திரு ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் ANNET JENA JERAD,
KEAMLTEENE யூதாசேகர்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். இளைஞர்களே, சமூக ஊடகங்களை பயன்படுத்துங்கள், மெய்நிகர் இணையதள வாழ்க்கையிலே நிலைத்து நிற்காதீர்கள். திருத்தந்தை பிரான்சிஸ்.
இலங்கை அரச விமானப்படையினரால் நவாலி புனித பேதுருவானவர் ஆலயத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட பயங்கரவாத குண்டு தாக்குதலில் பலியானவர்களின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு.
சாவகச்சேரி பங்கில் புதுப்பொலிவுடன் புனித லிகோரியார் ஆலயம்.
இளவாலை புனித ஹென்றியரசர் கல்லூரியில் கல்லூரி தினம்.
பதினைந்து வயது பிரிவு தேசிய காற்பந்தாட்ட அணியில் புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவர். விரிவான செய்திகள். இளைஞர்களே, சமூக ஊடகங்களை பயன்படுத்துங்கள், ஆனால் மெய்நிகர் இணையதள வாழ்க்கையிலே நிலைத்து நின்று விடாதீர்கள். மாறாக நம்பிக்கையை தாங்குபவர்களாக, இணைப்பின் பாலங்களை உருவாக்குபவர்களாக இருங்கள் என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தி ஒன்றில் தெரிவித்துள்ளார். ருமேனியா நாட்டில் உள்ள லாசி மறை மாவட்ட இளைஞர்களுக்கு அனுப்பிய செய்தியில் இவ்வாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், துணிவு மற்றும் படைப்பாற்றல் கொண்டு இணையதளத்தை இளைஞர்கள் பயன்படுத்துவதோடு நட்பு, அமைதி, இனம் மற்றும் கலாச்சாரத்திற்கு இடையிலான உரையாடல், குடும்பம், கிறிஸ்தவ விழுமியங்கள் போன்றவற்றை மேம்படுத்தும் வகையிலும் சமூக வலைதளங்களை பயன்படுத்த முன்வர வேண்டும் எனவும் மேலும் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் தொலைபேசிக்கு அடிமைகளாக மாறுவதை தவிர்த்து உலகை நோக்கி செல்லுங்கள், உடன் வாழும் சகோதர சகோதரிகளை நேரில் காணுங்கள் என்றும் நம்பிக்கையை தாங்குபவர்களாகவும் பாலங்களை கட்டுபவர்களாகவும் உலகில் நன்மையையும் அன்பையும் விதைக்க இக்கருவிகளை பயன்படுத்துபவர்களாக இருங்கள் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். உலகிற்குள் செல்லுங்கள், மக்களை சந்தியுங்கள், அவர்களின் கதைகளை கேளுங்கள், சகோதர சகோதரிகளின் கண்களை பாருங்கள் என்று வலியுறுத்தியுள்ள திருத்தந்தை அவர்கள், உண்மையான செல்வம் என்பது ஒவ்வொரு நாளும் நேரடியாக சந்தித்து நேர்மையான உறவில் வாழும் மனித உறவுகளில் உள்ளதெனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கை அரச விமானப்படையினரால் யாழ்ப்பாணம் நவாலி புனித பேதுருவானவர் ஆலயத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட பயங்கரவாத குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு ஒன்பதாம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை உணர்வு பூர்வமான முறையில் அங்கு முன்னெடுக்கப்பட்டது.
பங்கு தந்தை அருட்தந்தை ஆண்டனிதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் முன்னெடுக்கப்பட்ட இந்நிகழ்வில் நினைவு திருப்பலியும் தொடர்ந்து நினைவு தூபி அமைந்துள்ள இடத்தில் அஞ்சலி நிகழ்வுகளும் இடம்பெற்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு இராணுவ நடவடிக்கையால் வலிகாமம் பிரதேச மக்கள் இடம்பெயர்ந்து பாடசாலைகளிலும் ஆலயங்களிலும் தஞ்சமடைந்திருந்தனர். இந்நிலையில் நவாலி புனித பேதுருவானவர் ஆலயத்திலும் அதனை அண்டிய பிரதேசங்களிலும் தஞ்சமடைந்திருந்த ஆயிரக்கணக்கான மக்களை இலக்கு வைத்து இலங்கை விமானப்படையினரால் பயங்கரவாத குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. இத்தாக்குதலில் ஆலயத்திலிருந்த குழந்தைகள், பெண்கள் உட்பட நூற்றி நாற்பத்தி ஏழுக்கும் அதிகமான பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டதுடன் நானூறுக்கும் அதிகமானோர் படுகாயம் அடைந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
சாவகச்சேரி புனித லிகோரியார் ஆலய கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அவ்வாலய திறப்பு விழா கடந்த எட்டாம் தேதி திங்கட்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஞானரூபன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரூர் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து புதிய ஆலயத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்து திருப்பலி ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் குருக்கள், துறவிகள், இறைமக்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அருட்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் காலத்தில் இவ்வாலயத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்டு தொடர்ந்து அருட்தந்தை ரெக்ஸ் சவுந்தரா அவர்களின் காலத்தில் கட்டிடப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு தற்போது அருட்தந்தை ஞானரூபன் அவர்களின் காலத்தில் உள்நாட்டு மற்றும் புலம்பெயர்வாழ் மக்களின் அயராத முயற்சியினால் கட்டுமான பணிகள் நிறைவடைந்து இவ்வாலயம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
இளவாலை புனித ஹென்றியரசர் கல்லூரியில் முன்னெடுக்கப்பட்ட கல்லூரி தினம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை இன்று கல்லூரி அதிபர் அருட்தந்தை மைக் மயூரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வின் ஆரம்பத்தில் இளவாலை புனித அன்னாள் ஆலயத்தில் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இவ்வருடம் குருத்துவ திருநிலைப்படுத்தலின் ஜூபிலி ஆண்டை நினைவு கூறும் ஹென்றியரசர் கல்லூரியின் பழைய மாணவ குருவாகிய அருட்தந்தை ராஜசிங்கம் மற்றும் புதிய குருக்களாக திருநிலைப்படுத்தப்பட்ட பழைய மாணவ குருக்கள் திருப்பலியை ஆயருடன் இணைந்து ஒப்புக் கொடுத்தனர். திருப்பலி நிறைவில் புனிதரின் திருச்சுரூப பவனியும் ஆசீரும் இடம்பெற்றன. தொடர்ந்து கல்லூரியின் திறந்தவெளி அரங்கில் கல்லூரி தின நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களும் சிறப்பு விருந்தினராக ஹென்றியரசர் கல்லூரியின் பிரான்ஸ் பழைய மாணவர் சங்க தலைவர் திரு ஜாய்சி அலோசியஸ் அவர்களும் கலந்து சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் ஆயர் அவர்களுக்கு குருத்துவ பொன்விழா ஜூபிலியை நினைவு கூர்ந்து கௌரவிப்புகளும் இடம்பெற்றன. தொடர்ந்து மாணவர்களுக்கான பரிசளிப்பும் கலாச்சார விளையாட்டுகளும் நடைபெற்றன. இந்நிகழ்வில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள் என பலரும் கலந்து சிறப்பித்தனர். அத்துடன் கல்லூரி தினத்தை முன்னிட்டு முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாம் கடந்த பத்தாம் தேதி புதன்கிழமை பாடசாலை பிரதான மண்டபத்தில் நடைபெற்றது.
இவ்விரத்த தான முகாமில் பதினாறு வரையானவர்கள் கலந்து குருதிக்கொடை வழங்கியிருந்தார்கள்.
இலங்கை பாடசாலைகள் காற்பந்தாட்ட சம்மேளனத்தினால் தேசிய ரீதியில் பாடசாலைகளுக்கிடையே தேசிய காற்பந்தாட்ட அணிக்கான வீரர்களுக்கான தெரிவு கடந்த வாரம் கம்பகா, தம்புள்ள ஆகிய இடங்களில் நடைபெற்றன. இந்நிகழ்வில் பதினைந்து வயது பிரிவில் யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியார் கல்லூரியிலிருந்து பங்கு பற்றிய மாணவன் அல்காந்திரா விக்மிலன் அவர்கள் தேசிய அணியில் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
கரிதாஸ் வன்னி கியூடெக் நிறுவனத்தினால் போர் மற்றும் பொருளாதார நெருக்கடியினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் கல்வி கற்கும் மாணவர்களின் கல்வி உதவி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கான செயலமர்வுகள் ஏழாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை புதுக்குடியிருப்பு ரோமன் CATHOLIC வித்தியாலயத்தில் நடைபெற்றது. கரிதாஸ் வன்னி கியூடெக் நிறுவன இயக்குனர் அருட்தந்தை சுபஜீவன் அவர்களின் தலைமையில் வித்தியாலய அதிபர் அருட்தந்தை ரொபின்சன் யோசப் அவர்களின் வழிகாட்டலில் இவரிடம் தரம் பதினொன்றில் கல்வி கற்கும் மாணவர்களுக்காக முன்னெடுக்கப்பட்ட கணித விஞ்ஞான பாட செயலமர்வுகளில் ஆசிரியர்களான திரு முகுந்தன், திரு நிஷாந்தன் ஆகியோர் வளவாளர்களாக கலந்து மாணவர்களை வழிப்படுத்தினர். இச்செயலமர்வுகளில் எழுபதிற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து பயன்பெற்றனர்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு கல்விக்கோட்ட பாடசாலைகளுக்கிடையில் முன்னெடுக்கப்பட்ட மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டி கடந்த பதினோராம் பன்னிரெண்டாம் தேதிகளில் புதுக்குடியிருப்பு ரோகா வித்தியாலயத்தில் நடைபெற்றது. புதுக்குடியிருப்பு கோட்டத்திற்குட்பட்ட இருபத்தி ஆறு பாடசாலைகளை இணைத்து கோட்ட தலைவர் திரு எஸ் பாஸ்கரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ஆயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான மாணவர்கள் கலந்து போட்டிகளில் பங்கு பற்றினார்கள்.
உயிர்த்த ஆண்டவர் சமூகத்தினால் மானிப்பாய் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட குணமாக்கல் வழிபாடு பதிமூன்றாம் திகதி சனிக்கிழமை இன்று மானிப்பாய் புனித அந்தோனியார் ஆலயத்தில் பங்கு தந்தை அருட்தந்தை ரெக் சவுந்தரா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்றது. இறைவார்த்தை பகிர்வு, நற்கருணை ஆராதனை, புகழ்ச்சி ஆராதனை, குணமாக்கல் வழிபாடு என்பவற்றை உள்ளடக்கிய இவ்வழிபாடுகளில் ஏராளமான மக்கள் பக்தியுடன் கலந்து கொண்டதுடன் இனிவரும் காலங்களில் மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமைகளில் இதனை தொடர்ச்சியாக நடாத்த ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை ஆயரும் மறைவல்லுநருமாகிய புனித பெனவந்தூர் நினைவு நாள். ஜூலை மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை புனித கார்மேல் அன்னை நினைவு நாள். ஜூலை மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை ஆயரும் மறை சாட்சியுமான புனித அப்பலோனாரிஸ் நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
யாழ்ப்பாணம் கியூடெக் கரிதாஸ் நிறுவனத்தின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு செயற்திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட நீண்ட காலம் பயன் தரும் பழமரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்வு கடந்த ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அல்லைப்பட்டி பிரதேசத்தில் நடைபெற்றது. கியூடெக் கரிதாஸ் நிறுவன இயக்குனர் அருட்தந்தை ஜூயின் பிரான்சிஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் வேலணை பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பதினெட்டு விவசாயிகளுக்கு நீண்ட கால பழமரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், வேலணை பிரதேச செயலர் திரு சிவகரன், பல்சமய தலைவர்கள், பிரதேச சபை மற்றும் விவசாய திணைக்கள உத்தியோகத்தர்கள், பிரதேச சபை ஊழியர்கள் என பலரும் கலந்து சிறப்பித்தனர்.
மட்டக்களப்பு மறை மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட பல் சமய ஒன்றிய அங்கத்தவர்களுக்கான ஒன்று கூடல் கடந்த பத்தாம் தேதி புதன்கிழமை மட்டக்களப்பு புனித மரியாள் பேராலய மண்டபத்தில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு கரிதாஸ் ஹெட் நிறுவன இயக்குனர் அருட்தந்தை ஜே நிக்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மட்டக்களப்பு மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை ஜோசப் பொன்னையா அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பல்சமய தலைவர்கள், அங்கத்தவர்கள் என முப்பதிற்கும் அதிகமானவர்கள் கலந்து கொண்டனர். மாவட்ட ரீதியில் பல் சமயங்களையும் ஒன்றிணைத்து கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடுகள் பற்றியும் எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்பட வேண்டிய செயற்பாடுகள் தொடர்பாகவும் இந்நிகழ்வில் கலந்துரையாடப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அப்போதைய ஆயர் பேரருட்தந்தை கிங்ஸ்லி சுவாம்பிள்ளை அவர்களின் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இவ்வொன்றியம் நாட்டில் நிலவிய யுத்தம் மற்றும் கோவிட் நைன்டீன் பெருந்தொற்று போன்ற இடர்காலங்களில் ஏராளமான பணிகளை மக்களுக்கு ஆற்றியிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
கனடா டொரண்டோ தமிழ் CATHOLIC சமூகமும் புனித பற்றிமா அன்னை தமிழ் ஆன்மீக பணியகமும் புனித ஆரோக்கிய அன்னை பங்கும் ஒன்றிணைந்து முன்னெடுக்கும் மிட்லண்ட் மறைசாட்சிகளின் முப்பத்தி ஏழாவது வருடாந்த திருத்தல திருப்பயணம் எதிர்வரும் ஜூலை மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை நடைபெற ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இத்திருப்பயண நிகழ்வின் ஆரம்பத்தில் காலை திருச்செபமாலையும் தொடர்ந்து மதியம் திருப்பலியும் மாலை நற்கருணை வழிபாடும் நடைபெறவுள்ளன. இத்திருப்பயண நிகழ்வில் கனடாவின் பல பகுதிகளிலிருந்தும் வட அமெரிக்காவில் இருந்தும் வருகை தரும் தமிழ் CATHOLIC மற்றும் இந்து சமய மக்கள் இணைந்து பங்கெடுப்பார்கள்.
இறைப்பதமடைந்த யாழ்மறை மாவட்ட குருவாகிய அருட்தந்தை ரேஜிஸ் ராயநாயகம் அவர்களின் முப்பத்தி ஓராம் நினைவு நாள் நிகழ்வு பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை இன்று பாஷையூர் புனித அந்தோனியார் ஆலயத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் அருட்தந்தையின் பணி வாழ்விற்காக நன்றி கூறி அருட்தந்தை நீக்லஸ் அவர்களின் தலைமையில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இத்திருப்பலியில் குருக்கள், துறவிகள், அருட்சகோதரிகள், அருட்தந்தையின் உறவினர்கள் கலந்து அருட்தந்தையின் வாழ்விற்காக நன்றி கூறி சபித்தனர். அருட்தந்தை ரேஜிஸ் ராயநாயகம் அவர்கள் கிளிநொச்சி, நாரந்தனை, புதுக்குடியிருப்பு, MANNAR விடத்தல் தீவு ஆகிய பங்குகளில் பங்கு பணியாற்றியுள்ளதுடன் நீண்ட காலமாக யாழ் பல்கலைக்கழக ஆன்மீக குருவாகவும் கடமையாற்றியுள்ளார். அத்துடன் புனித சவேரியார் குருத்துவ கல்லூரி விரிவுரையாளராகவும் புனித மடுத்தீனார் சிறிய குறுமட ஆன்மீக இயக்குநராகவும் பணியாற்றியுள்ளதுடன் பத்திற்கும் அதிகமான ஆன்மீக உளவியல் நூல்களையும் எழுதியுள்ளார்.
சிந்தனையாளராக எழுத்துத்துறையில் ஈடுபாடு கொண்ட இவர் பாதுகாவலன் பத்திரிகையில் மிக நீண்ட காலமாக ஆன்மீக கட்டுரைகளை எழுதியுள்ளதுடன் அர்த்தமுள்ள ஆன்மீகம் எனும் தலைப்பில் யாழ் மறையலை தொலைக்காட்சியில் தொடர் நிகழ்ச்சிகளையும் வழங்கியுள்ளார்.
மட்டக்களப்பு சொறிக்கல்முனை பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் இடம்பெற்ற இனக்கலவரத்தின் போது மக்களுக்காக துணிச்சலுடன் குரல் கொடுத்து பணியாற்றிய அருத்தந்தை செல்வராஜ் அவர்களின் முப்பத்தி நான்காம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு கடந்த பதினோராம் தேதி வியாழக்கிழமை மட்டக்களப்பு சொறிக்கல்முனை திருச்சிலுவை திருத்தலத்தில் நடைபெற்றது. பங்குத்தந்தை அருத்தந்தை சுலக்ஷன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிறப்பு திருப்பலியும் திருப்பலி நிறைவில் ஆலய வளாகத்தில் அருத்தந்தை செல்வராஜ் அவர்களின் உருவச்சிலை அமைந்துள்ள இடத்தில் அஞ்சலி நிகழ்வுகளும் இடம்பெற்றன.
குருநகர் பங்கில் பிள்ளைகளுக்கான முதல் நன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்கு தந்தை அருட்தந்தை ஜாவிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. யாழ் புனித மடுத்தினார் சிறிய குறுமட ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை ரெஜி ராஜேஸ்வரன் அவர்களின் தலைமையில் குருநகர் புனித ஜாகப்பர் ஆலயத்தில் இடம்பெற்ற இத்திருப்பலியில் தொன்னூற்றி இரண்டு பிள்ளைகள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டார்கள்.
புல்லாவளி புனித செபஸ்தியார் ஆலய வருடாந்த திருவிழா கட்டைக்காடு பங்கு தந்தை அருத்தந்தை அமல்ராஜ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி ஆறாம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலியின் ஆரம்பத்தில் புல்லாவளி புனித செபஸ்தியார் ஆலய வளாகத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட வரவேற்பு வளைவு யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களால் ஆசிர்வதித்து திறந்து வைக்கப்பட்டது.
நல்லூர் புனித ஆசீர்வாத பராலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை ஞானேந்திரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த பதினோராம் திகதி வியாழக்கிழமை நடைபெற்றது. இரண்டாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி நடைபெற்று வந்த நிலையில் பத்தாம் திகதி புதன்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி அதிபர் அருட்தந்தை திருமகன் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி உப அதிபர் அருட்தந்தை மகன் அலோசியஸ் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
மல்வம் திருக்குடும்ப ஆலயத்தின் வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருட்தந்தை அருட்செல்வன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி ஆறாம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை அமலமரி தியாகிகள் சபையைச் சேர்ந்த அருட்தந்தை போல் நட்சத்திரம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை திருகோணமலை மறை மாவட்ட அருட்தந்தை ரஜீவன் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள், அயல் ஆலய மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
MANNAR மறை மாவட்ட குருவும் மடுமாதா சிறிய குருமட உதவி இயக்குநருமான அருட்தந்தை ஜொனார்த்தனன் அவர்கள் கடந்த ஏழாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை விபத்தில் சிக்கி இறைவனடி சேர்ந்துள்ளார்.
அருட்தந்தை அவர்கள் கண்டி அம்பிட்டிய தேசிய குருமடத்தில் இறையியல் கற்கை நெறியை நிறைவு செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு குருவாக அருட்பொழிவு செய்யப்பட்டார். குருத்துவ திருநிலைப்படுத்தலை தொடர்ந்து மருதமடு திருத்தலத்தில் உதவி குருவாகவும் தொடர்ந்து மடுமாதா சிறிய குருமட உதவி இயக்குநராகவும் பணியாற்றியுள்ளார். அருட்தந்தை அவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதுடன் இவரின் பணிவாழ்விற்காக நன்றி கூறி இவரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இளைஞர்களே, சமூக ஊடகங்களை பயன்படுத்துங்கள், மெய்நிகர் இணையதள வாழ்க்கையிலே நிலைத்து நிற்காதீர்கள். திருத்தந்தை பிரான்சிஸ்.
இலங்கை அரசு விமானப்படையினரால் நவாலி புனித பேதுருவானவர் ஆலயத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட பயங்கரவாத குண்டு தாக்குதலில் பலியானவர்களின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு.
சாவகச்சேரி பங்கில் புதுப்பொலிவுடன் புனித லிகோரியார் ஆலயம்.
இளவாலை புனித ஹென்றியரசர் கல்லூரியில் கல்லூரி தினம்.
பதினைந்து வயது பிரிவு தேசிய காற்பந்தாட்ட அணியில் புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவர். இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் ANNET JENA JERAD.
KEAMLTEENE யூதாசகர்.